பேராசிரியர் அருணன், மூன்றாண்டுகளில் தலை நிமிர்ந்ததா தமிழ்நாடு அப்படின்னா சில குறைகள் பல்வேறு நிறைகளையும் சுட்டி காண்பித்திருக்கிறாங்க. பல் பல இதற்கு முன்பு இருந்த ஆட்சியில் என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் இப்போது அது தொடருதா தொடரலையாங்கிறதையும் பட்டியலிட்டிருக்கிறாங்க இதற்கு முன்பு பேசிய இரண்டு பேருமே. நீங்க உங்கள் கூட்டணி ஆட்சி நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நான் ரெண்டு மிக முக்கியமான ஒரு தனித்துவ குணங்களாக எதிரொலிக்குது கொஞ்சம்.
நான் சொல்லிடுறேன், பார்த்துக்கலாம்.
அது இந்த திமுக அரசினுடைய, இன்றைய திமுக அரசினுடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான இன்றைய திமுக அரசினுடைய தனித்த குணங்களாக ரெண்டு விஷயத்தை பார்க்கிறேன். ஒன்று, பொதுவாக கடந்த காலத்துல தமிழ்நாட்டுடைய வரலாறு என்னன்னா, எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஒன்றிய அரசு நமக்கு செய்யக்கூடிய துரோகங்களை எதிர்த்து வன்மையாக குரல் கொடுக்கும் ஒரு கட்சி. ஆனால் அதுவே ஆட்சிக்கு வந்து விட்டால் ரொம்ப அடங்கி போகும். கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா இணக்கமா இருந்தா தாயா எல்லாம் கிடைக்கும், எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன வேணாலும் பேசலாம் ஐயா, ஆளுங்கட்சி ஆயிட்டா ஒன்றிய அரசுக்கு இணங்கித்தான் போகணும், அடங்கித்தான் போகணும் என்று அதுக்கு ஒரு நியாயம் வேற கற்பிப்பாங்க அந்த காலத்துல எல்லாம். ஆனால் ரொம்ப ஆச்சரியமான விஷயம், முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது எப்படி ஒன்றிய அரசினுடைய அந்த ஓர வஞ்சனை போக்கை எதிர்த்து சண்டபாரதம் செய்தாரோ அதே போல முதலமைச்சரான பிறகும் செய்தார். ஐயநாதன் ஐயா கூட அதை லேசா சுட்டி காண்பிச்சாங்க. அது வந்து பிரதமரை வச்சுக்கிட்டே கோரிக்கைகளை முன் வச்சதை மட்டும் வச்சு நான் சொல்லல. இந்த ஆட்சி மாநில சுயாட்சிக்கு எதிரான ஆட்சி மட்டுமல்ல, மோடி ஆட்சி மாநிலங்களுக்கே எதிரான ஆட்சி. இவங்க மீண்டும் வந்தால் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களே இருக்காது என்கிற ஒரு உண்மையான மெய்யான குற்றச்சாட்டை அவர் முன் வச்சு பூரா இந்த தேர்தல் பரப்புரை வரைக்கும் பேசினார். அதற்கு கண்கண்ட உதாரணமாக ஜம்மு காஷ்மீர் என்ற மாநிலம் இன்னைக்கு இல்லைங்க. பழசெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கலாம், ஒப்பிடலாம். ஆனா கடந்த காலத்துல ஒன்றியத்துல இருந்த எந்த ஒரு ஆட்சியும் எந்த ஒரு கட்சியின் ஆட்சியும் முன்னூத்தி ஐம்பத்தாறை பயன்படுத்தி அரசை நீக்கினாங்களே ஒழிய மாநிலத்தையே நீக்கினது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீக்கி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, ஜம்மு காஷ்மீர்னு மாநிலம் இல்லைங்க. அதை விட கொடுமை, ஒரே நாடு ஒரே தேர்தல். ஆனா ஜம்மு காஷ்மீர்ல மட்டும் சட்டமன்ற தேர்தல் கிடையாது, வெறும் நாடாளுமன்ற தேர்தல் தான். ஏன்னா சட்டமன்றமே இல்லை, மாநிலமே இல்லை. அவை எல்லாம் ஒண்ணுதான்.
எந்த மாதிரி பேசுவது என்பது நடப்பு உண்மைக்கு, யதார்த்தத்துக்கு பொருந்தாது. இந்த உண்மையை சொல்லி அவர் போராடுறார். அது நிதி கேட்பதாக இருந்தாலும் சரி, என்னங்க டக்கு டக்குன்னு பதில் வரும். இது இப்படி ஒரு நிதி அமைச்சரா நம்ம கண்டதுண்டா? எந்த மாதிரி வந்து ஒரு பைசா தராம, ஆனா ஏற்கனவே நாலாயிரம் கோடிக்கு கணக்கு என்ன, என்னையா இது வரலாறு காணாத வெள்ளம், வரலாறு காணாத புயல், ஆனா தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஒரு பைசா வரல, கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கு. கடைசியில கர்நாடகா தேர்தலில் ஊத்திக்கிறத பார்த்த உடனே பாதி இன்னொரு பாதியிலையாவது எதையும் சீட்டு கிடைக்காதான்னு அங்க மட்டும் மூவாயிரத்தி சொச்சம் கோடி ரூபா, நமக்கு வெறும் இருநூத்தி எழுபத்தாறு கோடி ரூபா. இதுக்கு கொடுக்காம இருந்தா அசிங்கமா போகுமேன்னு அதை எதிர்த்து போராடுது. இப்ப மீண்டும் கோர்ட்ல போய் சரி, நான் உதாரணத்துக்கு சொல்லுங்க, இந்த போராட்ட குணம் என்னை போன்றவர்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இது ஒண்ணு. ரெண்டாவது மிக முக்கியமான அம்சம், பாஜக எதிர்ப்பை, மோடி ஆட்சியின் எதிர்ப்பை, அது வெறும் அரசியல் எதிர்ப்பு அல்ல, மாறாக இது கருத்தியல் போராட்டம், இது சித்தாந்த போர், இது கொள்கை போராட்டம். அப்படி பார்க்கிறது திமுக என்று ஆட்சிக்கு வந்த பிறகு சொல்லி விடாம அந்த விஷயத்தை அவர் ஏதேனும் ஒரு வகையில சொல்லிக்கொண்டே வருகிறார், போராடி கொண்டே வருகிறார். அது என்னை பொறுத்தவரையில இந்த ரெண்டு அம்சங்கள் மிக மிக முக்கியமான இந்த மூன்று ஆண்டுகள்ல செய்யப்பட்ட விஷயங்கள் என்கிற முறையில் இது தொடரப்போகுது. இந்த இன்னும் கூட சொல்லுவேன் நான், இது வெறும் பேச்சா இல்லாம இந்தியா என்கிற ஒரு கூட்டணியை உருவாக்குறதுல அவருடைய பங்களிப்பு.
இல்ல பேராசிரியர் அருணன், ஒரு விஷயத்த தொடர்ந்து எதிர்கட்சிகள் வைக்கிற விமர்சனம் வந்து பாஜக மீதான எதிர்ப்பை கூர்த்திட்டுவது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா அது வந்து இங்க இங்க இருக்கக்கூடிய செயல்பாடுகள் அப்படின்னு எடுக்கும்போது அடிப்படை கட்டமைப்புகள்ல தொடங்கி பல்வேறு குறைபாடுகள் இருக்கிறது. ஆனால் இந்த குறைபாடுகளை பாஜக எதிர்ப்பு அல்லது சித்தாந்த எதிர்ப்பு இந்த போர்வையில் நின்று இதை மறைக்கிறீங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை தொடர்ந்து வைக்கிறாங்க இல்லையா? அப்படியாக இந்த மூன்று ஆண்டுகள் இருந்திருக்கிறதா?
இல்லைங்க, நான் அதுக்கு தான் அப்புறம் வரலாம்னு நினைச்சேன். அதுக்கு முன்னாடி ஏன்னா இங்க இயல்பா தான் பின்னாடி பேசும்போது ஏற்கனவே பேசுறவங்கள வச்சுதான் அதுக்கு பதில் சொல்ற மாதிரி பேசுறேன். அதையே நான் அப்படி சொல்லணும்னா எனக்கு பட்ட, ஏன்னா இது வந்து இந்த மூன்றாண்டு பற்றிய என்னுடைய எங்களுடைய கணிப்பு, அதை தரத்தான் நாங்க முயற்சி செய்யணுமே ஒழிய இதுக்கும் பதில் சொல்லலாம். பட் நான் என்ன சொல்ல வர்றேன், ரெண்டாவது மிக முக்கியமாக இங்க திட்டங்களை பத்தி எல்லாம் சில ஒவ்வொன்றும் தனித்தனி விஷயங்கள் இருக்குது. என்னை விட நம்முடைய தமிழன் பிரசன்னாவுக்கு நண்பர் கலை சொன்ன அந்த விஷயங்கள் பத்தி எல்லாம் அவர்கிட்ட பதில் இருக்கு, அவர் சொல்லுவாரு. ஆனா நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். அது என்னன்னா, எங்கெங்க நிதி இருக்கு மாநில அரசுல, அதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டாமா? கலை கூட நல்லா சொன்னாரு. ஆனால் இந்த உள்கட்டமைப்புக்கு இவங்களும் கூட நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி என்று சொன்னார். இவங்களும் ஒதுக்குனாங்க அதே தொகைன்னு. ஆனா அது அப்ப அந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி எந்தெந்த திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு? என் கையில இப்ப புள்ளி உரம்ல, ஒருவேளை என்னை விட அவருக்கு நன்று தெரிந்திருக்கக்கூடும். ஆனா அவர் சொல்லுகிற சில திட்டங்களுக்கு இன்னும் இதாகல என்று அது அவருடைய உரிமை, சொல்லட்டும். அதனுடைய எந்த அளவுக்கு இப்ப யதார்த்தம் உண்மை அப்படிங்கிறது என்னை விட, அதனாலதான் சொன்னேன் தமிழ வேற ஒண்ணும் இல்லை, அது அவர் இப்ப சொல்லுவார். ஆனா நம்ம அடிப்படையாக ஒரு மூன்று ஆண்டுகள் பார்க்கும்போது எங்கெங்க நிதி இருக்குது, எங்க நமக்கு தர வேண்டிய ஜிஎஸ்டி இழப்பீடு அவங்க என்னெல்லாம் சொல்லி வந்தாங்க. ஜிஎஸ்டியை வந்து அமல்படுத்தும் போது ஜெயலலிதா அம்மையார் பத்தி ரொம்ப நல்லா சொன்னாரு. நான் இன்னொன்னு சொல்லுவேன், இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பை கடுமையாக எதிர்த்தது அந்த அம்மையார் இல்லைங்களா? அப்ப என்ன சொல்லி சமாளிச்சாங்க? ஐயா இத்தனை வருஷம் அத்தனை வருஷம் நாங்க உங்களுக்கு எதுன்னு இழப்பீடு வந்தா அதை நாங்க தருவோம் ஐயா ஒன்றிய அரசுல இருந்துன்னு. இப்ப அது அவ்வளவுதான் நின்னு போச்சு. இப்ப தரணும்னு கடந்து பொக்கிக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்முடைய கணக்கு வழக்கு எல்லாம் இருக்குது. ஐயா ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்ப வருது. அதை சமாளிக்கிறதுக்கு என்னென்ன? ஆகவே முதல்ல இந்த விஷயத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். சில குறிப்பிட்ட திட்டங்கள்
நீ நீங்க சொல்றதை இப்படி எடுத்துக்கொள்ளலாம். நம்ம மாநில அரசு, மாநில உரிமைகள், மாநிலத்திற்கான நிதி இவை அனைத்தையும் போராடியோ சண்டை செய்தோ சட்ட போராட்டம் நடத்தியோ பெற வேண்டிய இடத்தில் தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் இந்த அரசு செயல்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்றதையும், இல்லை நான் அதுதான் கலை யதார்த்தம் அப்படின்றத எடுத்துக்கிட்டாலும் கூட, ஒரு பக்கம் நிதி அப்படிங்கிற இடத்திலிருந்து மத்திய அரசு ஒன்றுமே செய்து விடவில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி திரும்ப திரும்ப எழுதில்லையா?
என்னங்க செஞ்சிட்டாங்க? ஏங்க அவங்க பைனான்ஸ் கமிஷனை என்ன மிரட்டு மிரட்டினாரு இதே மோடி, மாநிலங்களுக்கு இவ்வளவு பெர்சன்டேஜ் தரக்கூடாதுன்னு எப்படியோ கொஞ்சம் தப்பிச்சு வந்துருச்சுன்னு எழுதி வச்சுக்கோங்க. தப்பி தவறி மோடி வந்தா பழையபடி அந்த பைனான்ஸ் கமிஷன்லாம் காலி ஆயிடும், எலெக்ஷன் கமிஷன் மாதிரி. அப்புறமேலு அவங்க ஆர் எஸ் எஸ் உடைய கோட்பாடே மாநிலங்களே கூடாது என்பது சகோதரி. அப்படியாப்பட்ட ஒரு கட்சி மீண்டும் வந்தா மூணாவது தடவை வந்தா என்ன செய்வாங்க? எதுக்கே இந்த மாநில அரசுகளுக்கெல்லாம் இவ்வளவு தரணும்? ஆகவே அங்கிருந்து முதல்ல ஜிஎஸ்டி வசூல் பண்ணுவோம், பிறகு பார்ப்போம். அப்புறம் அதை பூராத்தையும் நம்ம வேற மாதிரியா பண்ணிடுவோம், மாநிலங்களே வேண்டாம். அது ஒரு நீண்ட கால திட்டம் அவங்க. ஆகவே நீங்க அதெல்லாம் வந்து லேசாக அது போற போக்கெல்லாம் இதெல்லாம் இருந்தாலும் அவங்க ஒண்ணும் செய்யலையா? அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க சட்டப்படி செய்ய வேண்டியதையே எவ்வளவு தூரம் இழுத்தடிக்க முடியுமோ இழுத்தடிச்சு, பாஜக ஆளாத மாநிலம்னா எவ்வளவு கொஞ்சோன்னு கொடுக்க முடியுமோ கொஞ்சோன்னு கொடுத்து, அதுக்கு தானே இந்த தேசிய பேரிடர் நிதியை சொன்னேன். அப்ப நம்முடைய மாநில நிதி அமைச்சர் இந்த விவகாரம் பத்தி எல்லாம் பூரா சொல்லியிருக்காரு. இதே நிலைமை தான் கேரளாவிலையும் எங்களுக்கு. அப்ப அங்கேயும் வந்து அவங்களும் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
அப்ப இந்த பணம் தர மாட்டேங்கிறாங்க. அப்ப இது அவங்களுடைய அதுக்குதான் சொல்றேன் போக்கே அப்படி. இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கணும். அதே நேரத்துல நீங்க வந்து குறை சொல்றதுக்கு உரிமை இருக்கு எல்லாருக்கும். ஆக இந்த மாதிரி இந்த மாதிரி நான் வர சொல்லக்கூடிய பாயிண்ட் வேற ஒண்ணு. இப்ப ஐயநாதன் ஐயா ரொம்ப நல்லா அந்த திட்டங்களை பூரா சொல்லிட்டாரு. இப்ப நான் கடைசியா என்னோட மகிழ்வோடு நான் வந்திருக்கேன். நேற்று பிளஸ் டூ தேர்வு முடிவு, அதுல நான் பார்த்தது நம்ம லேசா நினைக்க கூடாது. வந்து பொதுவாக மாணவர்களை விட மாணவிகள் அதிகமாக தேர்வு எழுதியிருக்காங்க. மாணவர்களை விட தேர்ச்சி விகிதம் மாணவிகளிடம் அதிகம். இது ஏற்கனவே கடந்த காலத்துல பல ஆண்டுகளாவே இருக்கு, அதுவும் எனக்கு தெரியும். ஆனா இதுல நான் என்ன ஆச்சரியமான விஷயம் ஒன்று பார்த்தேன்னா, இந்த அரசு பள்ளிகளில் தேர்ச்சி விகிதம் நல்லா இருக்குங்க, தொண்ணூத்தி ஓரு சதவீதம். அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம். முழுக்க முழுக்க தனியார் பள்ளிகளில் தேர்ச்சி விகிதம் தொண்ணூத்தி ஆறு சதவீதம். பெரிய வித்தியாசம் இல்ல. அதே போல ஒரு பட்டியல் கொடுத்திருக்காங்க, சில நூறு அரசு பள்ளிகளில் நூத்துக்கு நூறு சதவீதம் பாஸ். அப்படி என்றால் நம்முடைய எதிர்காலம் இதுல வந்து பிரகாசமா தெரியுதா இல்லையா? பெண்கள் படித்து முன்னேறி வர்றாங்க. அதுவும் அரசு பள்ளி செலவே இல்ல, தனியார் பள்ளி கட்டணம் என்ன மாதிரி கொள்ள. நான் கேட்கிறேன் இந்த நிகழ்ச்சி மூலமா மக்களுக்கு, எதுக்கு தனியார் பள்ளியில சேர்க்கணும்? அரசு பள்ளியிலயும் வேணா பாருங்க, உங்க சுத்து வட்டாரத்துல நல்ல பள்ளி எதுன்னு இருக்கான்னு, எவ்வளவோ செலவு மிச்சமாகும். சேர்த்து விட்டுட்டு இன்னும் நம்ம சண்டை போடுவோம், ஐயா அரசு பள்ளிகளை இன்னும் மேம்படுத்துங்க, அங்க உள்கட்டமைப்பை அதிகப்படுத்துங்க என்று நம்ம போராடுவோம். ஆகவே இது இது வந்து நான் வந்து நேரடி உதாரணமா சொல்றேன். இப்ப மூன்றாவது ஒரு அம்சம், அவர் ஐயநாதன் ஐயாவோடு அவருடைய ஆசை சரி, நம்முடைய லட்சியம் அப்படித்தான் இருக்கணும். ஐயா இந்த டாஸ்மாக் கடை விவகாரம் பூரா அவங்க ஒரு கணக்கு சொல்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு வர்றோம்னு. ஆனா ஒன்றை நம்ம மறந்து விடக்கூடாது, பக்கத்துல இவ்வளவு மாநிலங்கள்லயும் கடைகளை திறந்து வச்சுக்கிட்டு இங்க மட்டும் உடனடியா மூடணும் மூடணும் மூடணும்னா என்ன ஆகும்? ஒண்ணும் ஆகாது. எல்லாரும் அங்க போயிடும்.
பேசு பேசு ம்
இல்ல முடிச்சது, எல்லாரும் அங்க போயிட்டா ஒரே ஒரு எல்லாரும் அங்க போயிடும், நம்ம வருமானம் அங்க போயிடும், கள்ளச்சாராயம் வரும், ஊட்டத்து கொடை தரமான சரக்கு தரும். ஏன்னா அது வந்து பொதுவா குடிக்க, ஏன்னா மோசமான சரக்குனா உடல்நிலை இன்னும். ஆனா அதே நேரத்தில் திமுக அரசின் மீது எனக்கும் சில விமர்சனங்கள், சில வேண்டுகோள்கள் இருக்கு. அது என்னன்னா, இப்ப பாருங்க, அனுபவத்துல இந்த வெயில் காலம் வந்த உடனே எல்லாரும் ஃபேன் போட வேண்டியிருக்கு. சிறிய மத்திய தர வர்க்க குடும்பத்துல கூட ஏசி. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா அந்த லிமிட் மாறுது. அதாவது அந்த நானூறு வந்துச்சுன்னா முதல் நூறு வரைக்கும் இலவசம், நானூறு வந்துச்சுன்னா இது வரைக்கும் என்கிட்ட நிறைய பேர் வந்து புகார் சொல்லியிருக்காங்க, ஐயா அருணன் இது வரைக்கும் முந்நூறு ரூபா தான் கட்டிட்டு இருந்தேன் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா, இப்ப பூரா ஆயிரத்தி இருநூறு ரூபா கட்டுறேன்.
என்னாச்சுன்னு பாத்தீங்களா? அப்படி என்றால் இந்த ரெண்டு மாசத்துக்கு கூட அது
உண்மைதான். நீங்க சொல்றது மாதிரி கோடை காலங்கள்ல நம்ம அதிகமாக மின் கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்கிறது.
இல்ல அதே அதே போல என்ன இல்ல ஒரே ஒரு ஒரே ஒரு பாயிண்ட், வீட்டு வரி உயர்வு. அதை விட கொடுமை மதுரையில நான் பதிவு கூட போட்டிருக்கேன். குப்பை வரி, கொடூரமான குப்பை வரியை விதிச்சிருக்குங்க இந்த மதுரை மாநகராட்சி. நான் இங்க எல்லார்ட்டையும் புகார் பண்ணிட்டேன், என்னுடைய எக்ஸ் தளத்திலையும் போட்டுட்டேன். சிறு கடை என்றால் அங்க அவங்களுக்கு கூட ஆயிரக்கணக்கான ரூபாய் குப்பை வரி மட்டும், சொத்து வரி அல்ல, சொத்து வரி தனியா. இது என்ன அவ்வளவு குப்பையா அந்த கடையில சேருது, இது என்னையா அநியாயமா இருக்குன்னு எவ்வளவு பேர்ட்ட சொல்லிட்டேன். நான் இந்த நிகழ்ச்சி மூலமா சொல்றேன். ஆகவே இத்தகைய குறைபாடுகள் இருக்கின்றன. இங்க மட்டும் இல்ல, நான் அப்புறம் தான் செய்தி உள்ள பூரா போய் படிக்கிறேன். கோயம்புத்தூர்ல அதே பிரச்சனை, இந்த குப்பை வரி பிரச்சனை. அப்ப வந்து அந்த மாநகராட்சி என்ன பண்ணுது, மாநில அரசுக்கு வேண்டுகோள் வைக்கும். ஆக இத்தகைய பிரச்சனைகள் இருக்கின்றன. அது இவற்றையெல்லாம் சரி செய்யணும்.
பேசுவோம்,
அதற்கு ரெண்டு ஆண்டுகள் இருக்கு, அவற்றை சரி செய்வார் என்கிற நம்பிக்கை, முழு நம்பிக்கை முதல்வர் ஸ்டாலின் மீது எங்களுக்கு இருக்கிறது.
பேசலாம். நிறைவு கருத்து
இல்ல, என்னை பொறுத்த வரையிலையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தன்னுடைய ஆட்சிக்கு திராவிட மாடல் என பெயர் வைச்சது ரொம்ப பொருத்தமானது. அது ரொம்ப விளக்கம்லாம் வேணாம். அந்த வார்த்தையை திராவிட மாடல்னு வார்த்தையை கண்டாலே எப்படி பாஜக காரங்களுக்கு உள்ள எரியுது என்று எல்லாருக்கும் தெரியும். அதனால் நான் என்ன சொல்லுவேன், இந்த மாடல் இதை நீங்க உறுதியாக பற்றி நிற்க வேண்டும், நிற்பார் என்கிற நம்பிக்கை இருக்கு. அந்த திராவிட மாடல் என்பதுல நான்கு அம்சங்கள் தான். நம்முடைய தமிழன் பிரசன்னா அந்த மக்கள் நல திட்டங்கள் பற்றி நல்லா சொல்லிட்டார். மற்ற மூன்றுகள் மூன்று விஷயங்கள் இருக்கு. அந்த அந்த மக்கள் நல திட்டங்களே பாஜக ஆட்சிக்கு, மோடி ஆட்சிக்கு பிடிக்காது. அது எப்படிலாம் கிண்டல் பண்ணாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த இதர மூன்று விஷயங்கள் இருக்கு பாருங்க, மாநில சுயாட்சி, மத நல்லிணக்கம், இந்த ரெண்டு அம்சங்கள் மிக மிக முக்கியமான இதா காலத்துல வருங்காலத்துல வரப்போகுது. எது எதை வச்சு சொல்றேன்னா, அதாவது இப்ப பேசியிருக்கார் நேற்று நினைக்கிறேன் நான், கொடூரமான ஒரு பேச்சு, ஒரு பரப்புரையில நாட்டு பிரதம மந்திரி பேசுறாருங்க மக்கள் மக்களை பார்த்து, இந்தியா ராமராஜ்ய வழியில போகணுமா அல்லது ஜிகாதி, ஓட் ஜிகாதி, வாக்கு ஜிகாதி வழியில போகணுமான்னு இந்த நாட்டு பிரதம மந்திரி பேசியிருக்கார். இதுக்கு முன்பு யாராவது எந்த ஒரு பிரதமராவது இப்படி பேசி, இந்த ரெண்டு வார்த்தை என்ன காமிக்கிறது ரொம்ப தெளிவு. மத அடிப்படையில ஓட்டு கேட்கிறாரு. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது, எங்க இருக்குன்னே தெரியல, தேடிக்கு தடவி கண்டுபிடி.
சார் முடிச்சிருங்க, கன்க்ளூஷனுக்கு வந்துருங்க. மூன்றா மூன்றாண்டு நிறைவுக்கு.
இல்ல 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 அதான் அதுதான் அதனாலதான் சொல்றேன், திராவிட மாடல் என்றால் அது நிச்சயமாக இந்த மக்கள் நல திட்டங்கள் மிக முக்கியம், அது தொடருவார்னு நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்துல மாநிலங்களுக்கே ஆபத்து, நான் மீண்டும் சொல்றேன், குமார் அவருடைய கருத்தோடு இருக்கட்டும், மாநிலங்களுக்கே ஆபத்து. ஆகவே அதை எதிர்த்து நடத்த வேண்டிய போராட்டம் என்பது இருக்கு.
நன்றி
மத நல்லிணக்கத்துக்கும் ஆபத்து, மதச்சார்பற்ற குடியரசுக்கும் இந்த மோடி ஆட்சியால், பாஜக ஆட்சியால் தான் ஆபத்து.
நன்றி
ஆகவே அதற்காகவே இவருடைய தலைமையில மக்கள் திரள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வேன்.
நன்றி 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 சார்.